ஆண்டவர் உங்களுக்கு ஆசி வழங்குவாராக. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம் 1 பேதுரு அதிகாரம் 2 இறைவசனம் 1. ஆண்டவர் எத்துணை இனியவர் என்பதை நீங்கள் சுவைத்திருந்தால் எல்லா வகையான தீமையையும் வஞ்சகத்தையும் வெளிவேடம், பொறாமை, அவதூறு ஆகிய யாவற்றையும் அகற்றுங்கள். ஜெபம். அன்பு மக்களே, நம் ஆண்டவர் எத்துணை இனியவர் என்று சுவைத்து பாருங்கள். அவர் நல்லவர், என்றும் உள்ளது அவரது பேரன்பு. அவர் நம்மையும் நம் குடும்பத்தையும் எல்லா விதமான தீமையினின்றும் விடுவிக்கின்றார். அவருக்கே அஞ்சி வாழ்ந்து அவரிடம் உங்களை ஒப்புக் கொடுங்கள். ஆமேன்.